எண்ணெய் கையில வாங்கிட்டு முதல் ஆளுக பக்கத்துல போய் நிக்கிறேன். நமக்கு நமக்கு தெரியும் ஒண்ணும் அத்தனை பேரும் தேய்ச்சப்போ தேய்ச்சாத்தா இனி நம்ம தேய்ச்சக்கு இனி எக்ஸ்ட்ரா ஏதாவது நடக்கணும்னா ஆசிட்டு தேய்க்கணும். அதனால எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. எனக்கு ஒரு டவுட்டு தான் உண்டு. இனி வைக்க போகும்போது அந்த ஆள் கண்ணை திறந்து excuse me how old are யூன்னு கேட்டால் பிரச்சனை ஆயிடும். How are யூன்னு கேட்டால் கூட பிரச்சனை ஆகிடாது, how old are யூன்னு கேட்டால் பிரச்சனை ஆகிடும். அது வரப்படாதுன்னு சொல்லி நான் முதல் ஆளுக பக்கத்தில் வந்து கண்ணை மூடினேன். கண்ணை மூடிட்டு என்ன இந்த விரலை தொட்டேன். இந்த விரலை தொட்டுட்டு இப்போ அவங்க சொன்ன மாதிரி நான் சொல்ல முடியாது, உங்களை போதகரை அபிஷேகம் பண்றேன்னு நான் சொல்ல முடியாது, சம்பவம் எனக்கே இல்லை. அப்போ அதனால நான் மனசுல நினைச்சேன், என்ன சொல்லலாம், எல்டராகிய நீங்க எங்கறனோ இவாஞ்சலிஸ்ட் ஆகிய நீங்க பாஸ்டர்னோ ஏதாவது ஒண்ணு சொல்லணும் இல்லையா? நான் என்ன கையில வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன சொல்லலாம், ஒரு வார்த்தை கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இங்க டிக்ஷனரி ஓடுது. டக்குன்னு ஒரு வார்த்தை கிடைச்சு. நான் முதல் ஆளுக தலையில எண்ணெயை தொட்டு இப்படி வச்சுட்டு என்ன அப்படின்னு அவனை போதகராக்க என்னால முடியாது, நானே தேறல. எட்டாம் கிளாஸ் தோற்றுட்டு பன்னிரெண்டாம் கிளாஸ் மார்க் எப்படி திருத்தக்கு? அதனால உள்ள அந்த சமயத்துல எனக்கு கிடைச்ச ஒற்ற வார்த்தை என்ன அப்படி என்ன அப்படின்னு சொல்லி வீத்து கொடுத்தா ஆளை காணல. ஏ ஆர்டினேஷன் வாங்கின ஆளு எங்கடா போயிட்டார் பார்த்தா பேக்கிற வேடக்காரு. ஒன்னாவது ஆளு தெரிச்ச உடனே என்ன நினைக்கிறீங்க நீங்க என்ன அப்ப என்ன ஒரு போட்டோ எடுத்திருக்கணும். எனக்கு மதம் பொட்டுன யானை மாதிரி ஆயிட்டு அடுத்த ஆளுக தலையில கை வைக்க போகும்போது எனக்கு உடம்பு சூடாச்சு. நான் சொன்னேன் என்ன அப்படி என்ன அப்படி என்ன அப்படி, எட்டு பாடியும் தூர போய் கிடக்கு. அடுத்து அந்த ஆர்டினேஷன் பண்றவர் என்கிட்ட சொல்றாரு, யாரையெல்லாம் தொட முடியுமோ போய் தொடக்கு, வேற ஒன்றும் சொல்லல, இன்னும் அப்படி. ஏன் மீட்டிங் முடியல, மீட்டிங் முடியல, ஒரு மணி ஆச்சு மீட்டிங் முடியல, ரெண்டு மணி ஆச்சு மீட்டிங் முடியல. அத்தனையும் ஆவியானவர் அடிச்செடுத்து கீழே போட்டிருக்கு. எல்லாம் ஆவியானவர் அடிச்செடுத்து கீழே.